அவர்களே, விவசாய சங்கத்தின் மாவட்ட துணைத் தலைவர் அருமை தோழர் தங்கவேல் அவர்களே, மற்றும் அனைத்து விவசாய சங்கத்தினுடைய தலைவர்களே, நிர்வாகிகளே, விவசாயிகள் அனைவருக்கும் முதற்கு நன்றி வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, இன்றைய தினம் மரவள்ளி கிழங்குக்கு ஒரு கட்டுப்படியான விலை என்ற அடிப்படையில் ஐந்தாம் தேதி அன்று மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் முன்னால் ஒரு முத்தரப்பு பேச்சுவார்த்தை என்பது நடைபெற்றது.
சேலத்தில் சேலம் மாவட்ட ஆட்சியர் தலைமையில் முத்தரப்பு கூட்டம் நடந்தது. அந்த முத்தரப்பு கூட்டத்தில் முத்தரப்பு கூட்டத்தில் யார் யார் கலந்துக்கிட்டாங்கன்னா விவசாயிங்க, மரவள்ளி விவசாயிங்க, அதே மாதிரி சேகோ சர்வ் உற்பத்தியாளருங்க, சேகோ உற்பத்தியாளர்கள், அதே மாதிரி சேகோ சர்வ் அதிகாரிங்க, மூணு பேரும் கலந்துக்கிட்டாங்க. அரசு அதிகாரியும் கலந்துக்கிட்டாங்க. அதில் மரவள்ளி கிழங்கு விவசாயிகளுக்கு வந்து விலை ரொம்ப அடிமாட்டு ரேட்டுக்கு போகுதுன்னு சொல்லி நாங்கள் என்னுடைய கோரிக்கையை வச்சோம். அதற்கு அவங்க என்ன சொன்னாங்கன்னா, எழுபது சதவீதம் விவசாய மரவள்ளி அறுவடை ஆயிருச்சு, இன்னும் முப்பது சதம் தான் இருக்கு. அதனால நிச்சயமா விலை வந்து இப்போ இரநூத்தி எழுபது ரூபா விற்கிது, முந்நூறு ரூபாய்க்கு மேலே முந்நூற்றம்பது ரூபா நானூறுரூவான்னு ஏறி வரும் அப்படின்னு சொன்னாங்க.
அந்த பேச்சுவார்த்தையில் விவசாயிகளும் சேகோ சர்வீஸ் முதலாளிகளும் அரசு அதிகாரிகளும் கலந்து கொண்டு மூன்று மணி நேரம் நடந்த பேச்சுவார்த்தை.
அதனால நாளை ஆறாம் தேதி ஆர்ப்பாட்டத்தை கூட நாங்கள் தள்ளி வச்சோம். ஆனால் அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த இரநூத்தி எழுபது ரூபா கூட இப்போ கிடைக்கல. இரநூத்தி நாற்பது ரூபா, இரநூத்தி முப்பது ரூபா, இரநூத்தி இருபது ரூபாய்க்கு போயிடுச்சு.
ஒரு மாவட்ட ஆட்சித்தலைவர் எந்த பேச்சுவார்த்தையிலும் எந்த கூட்டத்திலும் ஒரு மணி நேரம் அரை மணி நேரம் உட்கார்ந்து தான் தன்னுடைய கருத்தை பரிமாறி அடுத்த நாள் செல்வார்.
அப்போ இது வந்து மாவட்ட ஆட்சித்தலைவர் தலைமையில் நடந்த முத்தரப்பு கூட்டத்தில் மாவட்ட ஆட்சியருடைய உத்தரவை பரிசீலிக்காம அதை அமலாக்காம ஏமாத்திட்டு இருக்கிறாங்க சேகோ சர்வ் உற்பத்தியாளரும் சேகோ சர்வ் நிர்வாகம்.
இருந்தாலும் கூட மரவள்ளிக்கிழங்கினுடைய பேச்சுவார்த்தையில் ஒரு மாவட்ட ஆட்சித்தலைவர் மூணு மணி நேரம் உட்கார்ந்து பல்வேறு கருத்துக்களை பேசி ஒரு பாயிண்டுக்கு முந்நூறு ரூபாய் தருவோம்னு சொல்லி ஒத்துக்கிட்டாங்க.
அதனாலதான் உடனடியாக எங்களுக்கு முந்நூறு ரூபா நீங்க உயர்த்தி கொடுக்கணும். அப்படி கொடுக்கல அப்படி கொடுக்கலன்னு சொல்லி சொன்னா நீங்க வந்து நாங்க அடுத்தது மரவள்ளி கிழங்கோட போய் ரோட்ல உட்காந்து சாலை மறியல் பண்றத தவிர வேற வழி இல்லை. பாயிண்டுக்கு முன்னூறு ரூபாய் குறைந்திடாமல் வழங்கிடு. ஆர்ப்பாட்டம் ஆர்ப்பாட்டம், வெல்லட்டும் சிறக்கட்டும், வெல்லட்டும் சிறக்கட்டும், வழங்கிடு வழங்கிடு. இந்த ஒன்றுக்கு முன்னூறு ரூபாய் குறையாமல் ஏமாற்றாதே, மரவள்ளி விவசாயிகளை ஏமாற்றாதே ஏமாற்றாதே. சேகோ உற்பத்தியாளர்களே, சேகோ வியாபாரிகளே, வாக்குறுதிப்படி வழங்கிடு, பாயிண்டுக்கு வழங்கிடு வழங்கிடு என்று சொல்லி ஆர்ப்பாட்டம், என்று சொல்லி ஆர்ப்பாட்டம் ஆர்ப்பாட்டம். அமலாக்கு அமலாக்கு, மாவட்ட ஆட்சியரின் வாக்குறுதியை அமலாக்கு.
முன்னூறு ரூபாய் குறையாமல் விலையை ஏமாற்றாதே. மரவள்ளி விவசாயிகளின் ஏமாற்றாதே, ஏமாற்றாதே. சேகோ உற்பத்தியாளர்களை, சேகோ வியாபாரிகளை மணி வருகிறது, வருகிறது, வருகிறது. என்று சொல்லி ஏமாற்றாதே, என்று சொல்லி ஆர்ப்பாட்டம், ஆர்ப்பாட்டம். அமலாக்கு, அமலாக்கு. மாவட்ட ஆட்சியரின் வாக்குறுதி.